நாளைக்கு தேர்தல் தேதியை அறிவிக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தோட ப்ரெஸ் மீட்டை நடத்தி அதில் வந்து சில மாநிலங்களுக்கான சட்டப்பேரவை தேர்தல், அப்புறம் இந்தியா முழுமைக்குமான மக்களவை தேர்தல் எத்தனை கட்டமாக நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் இப்போ நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாறி இருப்பது இந்த தேர்தல் பத்திரங்கள் தான். தேர்தல் பத்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்தே நிறைய சர்ச்சைகள் இருந்தது. எதிர்க்கட்சிகள் அதை கடுமையாக விமர்சித்தாங்க. அதை உச்சநீதிமன்றம் வரை கொண்டு சென்று இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு sbi அந்த விவரங்களை முழுமையாக கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் பார்ஷியலாக கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையிடம். தேர்தல் ஆணையமும் அதை வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. பொதுவாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குல்ல, தேர்தல் பத்திரம்னா என்ன? என்னங்க ஏதோ கோடிக்கணக்கில் பணம்னு சொல்கிறாங்க, அரசியல் கட்சிகள் வாங்குச்சுன்னு சொல்கிறாங்க, பெரிய பெரிய கம்பெனிகள் கொடுத்ததுன்னு சொன்னாங்க, தேர்தல் பத்திரம்னா என்னங்க அப்படின்ற கேள்வி தான் வரும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நன்கொடை தான். ஒரு அரசியல் கட்சியை நடத்துறதுக்கு நன்கொடை வாங்குறது சாதாரணம். ஒரு பொதுக்கூட்டங்கள் நடத்துகிற இடத்துல வந்து உண்டியலை வச்சு பணம் வசூல் பண்ணுறதுல தொடங்கி வீடு வீடாக போய் பணம் வசூல் பண்ணுவாங்க, வியாபாரிகளிடம் போய் கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து மக்களிடமிருந்து பணத்தை வாங்கி அது ஒரு 50 100 இருக்கும், இல்லை ஒரு 500 1000 இருக்கும். அதை வந்து பத்திரங்கள் மூலமாக பண்ணது தான் இந்த மெத்தடு. இதில் வந்து இப்போ sbi மட்டும்தான் அந்த பத்திரங்களை விநியோகிக்க முடியும். அந்த பத்திரத்தை வாங்கி அது எப்படி இருக்கும் அப்படின்னா டினாமினேஷன்ஸ் மாதிரி இப்போ 1000, 10,000, 1 லட்சம், 1 கோடி வரைக்கும் இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி எந்த கட்சிக்கு வேணுமோ அந்த கட்சிக்கு கொடுக்கலாம் அவங்க. இதில் என்ன சிக்கல் அப்படின்னா பணத்தை யார் கொடுக்குறா யார் வாங்குறா அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்பரன்சி வந்து இதில் இல்லை. அதுதான் பெரிய சிக்கலாக இருக்குது. 2017 இதை பற்றி சட்டங்கள் கொண்டு வராங்க. 2018 மார்ச்ல இருந்து கொடுக்குறாங்க, பாண்டை கொடுக்குறாங்க.
அமல்
2019 இருந்து அதை என்கேஷ் பண்ண விவரங்கள் வந்து இப்போது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு காரணமாக sbi வெளியிட்டிருக்காங்க.
sbi வெளி.
இப்போ அதில் வந்து எல்லாரும் பேசக்கூடியது என்ன அப்படின்னா அதிகமாக வாங்கின கட்சி யாரு, அதிகமாக கொடுத்தது யாரு அப்படிங்கிறது தான். அந்த விவரங்களை சொல்லுங்க.
ஸோ இந்த electoral bonds மூலமாக கிட்டத்தட்ட 2019க்கு அப்புறமே வந்து கிட்டத்தட்ட 22,271 பத்திரங்கள், அதாவது கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பத்திரங்கள் வந்து வாங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் அதிகமாக வாங்கினது அப்படின்னு பார்க்கும்போது bjpயினுடைய பேர் தான் வந்து இதில் முதல்ல சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 6,600 கோடிக்கும் மேலே வந்து bjp மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 50% மேற்பட்ட அமௌண்ட் வந்து bjp மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்தடுத்த இடங்கள்ல திரிணாமுல் congress, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அந்த மாதிரி சில கட்சிகள் வந்து அடுத்தடுத்த இடங்கள்ல இருக்காங்க. ஸோ யார் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, எந்த நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் கோவையை சேர்ந்த லாட்ரி அதிபர் martin அவருடைய Future Games and Hotel Enterprises இந்த நிறுவனம் தான் வந்து கிட்டத்தட்ட 1368 கோடி ரூபாய் வந்து நிதியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த நிதி எந்த கட்சிக்கு தான் போச்சு, இந்த கட்சிக்கு இவ்வளோ போச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் வந்து sbi வந்து வெளியிடல. எல்லா கட்சிகளுக்குமே அப்படிதான். ஸோ இந்தந்த கட்சிகளுக்கு இவ்வளோ இவ்வளோ வந்திருக்கு, இவங்க தான் அதிகமா கொடுத்துருக்குறாங்கன்னு ஒரு பட்டியல் விட்டுருக்காங்க. அதுல முதல் 10 நிறுவனங்களுடைய பெயர் தான் இப்போ பேசு பொருள் ஆயிட்டே இருக்கு. ஸோ இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல எப்படி ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கு, என்ன பேசு பொருளா இருக்கு அப்படின்னா, பாஜக ஒரு ஊழல் கட்சி, ஸோ பாஜக தான் அதிகமா வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா பாஜகவினர் வந்து பாருங்க, இவ்வளவு இவங்க இவ்வளவு, திமுகவினர் இவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க, congress இவ்வளவு வாங்கியிருக்காங்க, இவங்களும் பாஜக இவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு இவ்வளவும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்த்தா எல்லா கட்சியினரும் தான் இதுல வந்து வந்திருக்கிறாங்க, தேசிய அளவில் எல்லா கட்சிகளும். ஆனா பெரும்பான்மையான பங்கு அப்படிங்கிறதுனால பாஜகவோட இது வந்து பேசு பொருளா இருக்கு.
ஆனா அதையும் விமர்சிக்கிறாங்க. இப்போ பாஜக வந்து அகில இந்திய அளவில் 20 மாநிலங்களுக்கு மேல அவங்களுடைய ஆட்சி நடக்குது, மத்திய அரசுல அவங்க இருக்காங்க. அந்த கட்சி வந்து 6,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்கிறது நீங்க கேட்குறீங்களே, திமுக மாதிரியான மாநில கட்சிகள் ஒரே ஒரு மாநிலத்துல தான் ஆட்சியில இருக்கு. ஆனா அவங்க வந்து 600 கோடிக்கு மேல வாங்குறாங்கன்னா அதையே நீங்க கேட்கல. திரிணாமுல் congress வாங்கியிருக்கிறத பாருங்க, congress கட்சி வாங்கியிருக்கிறத பாருங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாஜகவை கேளுங்க. பாஜக தான் இவ்வளவு தப்பையும் பண்ணுச்சு, பாஜக மேலதான் குற்றம் இருக்குங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் இதை தேர்தல் நேரத்தை திசை திருப்ப பாக்குறாங்கன்னு பாஜகவினர் இதுக்கு ஒரு வாதத்தை முன் வச்சு பேசுறாங்க.
தேசிய கட்சிகள்னு பார்க்கும்போது 7 கட்சிகள் இருக்கு, மாநில கட்சிகள் 50க்கும் மேற்பட்ட கட்சிகள் வந்து இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது 7 தேசிய கட்சிகள்ல பாஜகவுக்கு தான் கிட்டத்தட்ட 6000 கோடி வந்து போயிருக்கு. அப்ப ஏன் எல்லா கட்சிகளுக்கும் தானே போயிருக்கு, ஏன் பாஜகவை மட்டும் குறிப்பிட்டு எல்லாரும் ஊழல் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இதுல 2-3 விஷயங்கள் வந்து இதுல சொல்ல வராங்க. ஸோ முதல்ல வந்து இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்றது வந்து சட்டப்பூர்வமா கொண்டு வரப்பட்டது பாஜகவினரோட ஆட்சியில தான் வந்து கொண்டு வராங்க. எதிர்கட்சிகளுமே பெருசா எதிர்க்கலனாலுமே இவங்களுடைய ஆட்சியில தான் வந்து கொண்டு வரப்படுது. அதே மாதிரி இந்த லிஸ்ட் வந்த டாப் 10 நிறுவனங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில அவங்க அந்த தேர்தல் நிதியை கொடுக்கறதுக்கு, அந்த பத்திரத்தை வாங்குறதுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடியோ இல்ல 3 மாசத்துக்கு அப்புறமோ, அவங்களுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒண்ணு இடி ஐடி ரைடு நடந்திருக்கு அந்த கம்பெனிஸ் மேல. அப்படி இல்லைன்னா இவங்க கொடுத்ததுக்கு பிறகு அவங்களுடைய வளர்ச்சி சார்ந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வந்து சைன் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ இது எப்படி இருக்கு ஓவரால் அப்படின்னு பார்க்கும்போது, நான் உனக்கு ஒன்று தர்றேன், உனக்கு இது வேணும்னா நீ எனக்கு இது கொடு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ எங்களுடைய ஆட்சி காலத்துல ஊழலே இருக்காது, ஊழலே இல்லை அப்படின்னு பிரச்சாரம் பண்ணக்கூடிய எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கிற பாஜகவினருக்கு வந்து இது ஒரு நவீன முறையிலான ஊழல். நீங்க கூட இவங்க congress தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னீங்க, ஒரு விஞ்ஞான வளர்ச்சி ரீதியிலான ஊழல் தான் இது அப்படின்றது. ஸோ இவங்க ஆட்சியில தான் வந்திருக்கு. இன்னொன்னு இந்த இடிஐடி ரெய்டெல்லாம் வந்து குறிப்பிட்டு இந்தந்த நேரங்கள்ல நடந்திருக்கு அப்படின்றதையும் வச்சு முழுக்க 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 முழுக்கல பாஜகவினருக்கு இதுல அதிக பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
நிச்சயமா இது தேர்தல் நெருங்குற நேரத்துல நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள் எதை விமர்சிக்கிறாங்கன்னா, வாங்கியிருக்கக்கூடிய தொகை ஒரு பக்கம் அதிகமா இருக்கு, இது எப்படி கொடுத்தாங்கன்றது ஒண்ணு. அது கொடுத்திருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய பட்டியலை பார்க்கும்போது உதாரணத்துக்கு அதிகபட்சமா கொடுத்திருக்கக்கூடிய ஃபியூச்சர் கேமிங் அந்த நிறுவனத்துல அவங்க இவ்வளோ தேர்தல் பத்திரங்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை என்கேஷ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த தேதிக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அந்த இடத்துல அமலாக்கத்துறை சோதனை நடந்திருக்கு. இதே மாதிரி எல்லா நிறுவனங்களையுமே சொல்றாங்க. எல்லாமே பெரிய நிறுவனங்கள், பல நிறுவனங்கள் வந்து எல்லாருக்கும் அறிமுகமான நிறுவனங்கள். சில மாநிலங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அவங்க தேர்தல் பத்திரத்தை வாங்கி அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, இல்லை ஒரு பெரிய டெண்டர் கொடுக்குறாங்க, ஒரு ஒப்பந்தம் நடக்குது அப்படின்னா இதை நேரடியாக கொடுத்தா இதுக்கு பேர் என்ன? ஊழல், லஞ்சம்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய சிக்கல். உச்சநீதிமன்றம் கூட எதனால இந்த சட்டத்தை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாங்க அப்படின்னா, ஆர்டிஐ அப்படிங்கிறதே ஒருத்தர் வந்து அரசாங்கம் என்னென்ன முடிவுகள் எடுக்குது, அதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், அதனால தான் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வராங்க. அதுவும் ஒரு தேர்தல் நேரத்தில் வாக்காளர் வந்து ஒரு அரசியல் கட்சி யாரிடமிருந்து பணம் வாங்குகிறது, அந்த அரசியல் கட்சிக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய உரிமை ஒரு வாக்காளருக்கு இருக்கு. அந்த ஒரு அடிப்படை உரிமையே மறுக்கப்படும் போது இந்த சட்டம் எப்படி வந்து கான்ஸ்டிடியூஷனல் படி சரியா இருக்கும்? அதனாலதான் இது அன்கான்ஸ்டிடியூஷனல், சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லி இதை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யறாங்க. இப்ப இதுலயும் கூட பாத்தீங்கன்னா முழுமையான விவரங்களை அவங்க வெளியிடல. sbi என்ன கேட்குறாங்க, யாரு வந்து பணத்தை கொடுத்தா, யாரு வாங்கினா. இப்போ ஒரு நிறுவனம் வந்து ஒரு 1000 கோடி கொடுக்குது அப்படின்னா அது எந்த கட்சி வாங்குச்சு அப்படின்னு தெரிஞ்சாதான் மக்களுக்கு வந்து அதுல ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இதன் மூலமா இவங்க வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருந்தா அதை பேச முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 2 ஷீட்டா பிரிச்சுட்டாங்க. சுமார் 300க்கும் மேற்பட்ட பக்கங்கள் இருக்கு. ஒரு பட்டியல்ல யார் யாரெல்லாம் அதை வாங்கினாங்களோ, SBIல போய் பணம் கொடுத்து அந்த பத்திரத்தை யார் யார் வாங்கினாங்களோ அந்த விவரங்கள், தேதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஒரு பட்டியல்.
இன்னொரு பட்டியல்ல அது எந்தெந்த கட்சிகளால என்கேஷ் பண்ணப்பட்டிருக்கு, யார் யாரெல்லாம் அதை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேதி வாரியாக அப்படி போட்டிருக்காங்க. அப்ப இது எங்க இருந்து யாருக்கு போச்சு அப்படின்னு சொன்னாதானே தெரியும்.
ம்.
அது இப்ப இல்லைன்னு சொன்னா பொதுப்படையா எல்லாரும் குற்றம் சாட்டிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த புல்வாமா தாக்குதல் நடந்த நேரத்துல கூட அது ஒரு சர்ச்சையாகுது. அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து தேர்தல் பத்திரத்துக்கு இங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு.
குறிப்பு.
அப்ப அது எந்த கட்சிக்கு போச்சு? இங்க வந்து தேச நலன்னு பேசுறோம், தேச பாதுகாப்புன்னு பேசுறோம். அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள், நடவடிக்கைகள் அப்படிங்கிறது ஜனநாயகத்துல மிகப்பெரிய ஒரு கேள்வியை மக்கள் மனசுக்குள்ள ஏற்படுத்தும். அதுவும் இது தேர்தல் நேரத்துல தெரிய வந்திருப்பது என்பது நிச்சயமா மக்கள் வந்து இன்னைக்கு கோவப்படுறான். நாங்க வந்து கொரோனா காலகட்டத்துல எல்லாரும் வந்து அன்றாடம் சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
எத்தனை லட்சக்கணக்கான அந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இங்க இருந்து வடநாட்டுக்கு நடந்து போனாங்க அப்படின்னு பார்த்தோம். அந்த கொடுமைகள் எல்லாம் பார்க்கும்போது தான் அந்த கொரோனா காலகட்டத்துல கூட பல நிறுவனங்கள் வந்து கோடிக்கணக்கான ரூபாயை தேர்தல் நிதியாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து மக்களை முட்டாளாக்கக்கூடிய செயல் இல்லையா அது?
அதையுமே எப்படி சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து இந்த டாப் 10லயுமே வந்து ஒரு, அதாவது எல்லா நிறுவனங்களுமே மோஸ்ட்லி கார்ப்பரேட் நிறுவனங்களா தான் இருக்கு. ஆனால் இந்த கொரோனா அந்த கொரோனாவுக்கு வந்து மருந்து தயாரிச்ச ஒரு மெடிசன் நிறுவனமும் ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸுமே இந்த பாண்டை வந்து வாங்கியிருக்கிறாங்க.
கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து தேர்தல் நன்கொடை தர்றது அது வேணா அக்செப்ட் பண்ணிக்கலாம், அது வந்து ஓகேவா இருக்கும். ஆனா ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் எப்படி இதை வாங்க முடியும்? அப்ப அங்க என்ன நடக்குது? இதுக்காக தான் எங்களை வந்து 3 டோஸ் போடு 2 டோஸ் போடுன்னு தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளையும் சமூக வலைதளங்கள்ல எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த டீடைல்ஸை வெளியிடுறதுக்கே எங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் டைம் வேணும் அப்படின்னு sbi வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்க முதல்ல இதை வெளியிடுங்க அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் சொல்லி இப்ப வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜூன் மாசம் வெளியிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தேர்தலே முடிஞ்சிரும். ஸோ அது பெருசா எந்த வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஆனா இப்ப வந்திருக்கிறதுனால இன்னும் உச்சநீதிமன்றம் மறுபடியும் யாரு யாரு யாருக்கு கொடுத்தா அப்படின்னு டீட்டெயில்ஸையும் வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா அது தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்க முடியுது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திரம் வந்து சட்டவிரோதமானது அப்படின்லாம் இருந்தாலுமே கூட இது இப்பதான் இருக்கா அப்படின்னா கிடையாது, முன்னாடியே இருக்கு. முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, எந்த ஒரு கார்பரேட் நிறுவனமும் அவங்களுடைய லாபத்திலிருந்து 1% வந்து தேர்தலுக்கு வந்து நன்கொடையா வந்து வழங்கலாம் அப்படின்ற ஒரு இது இருந்தது. ஆனா இப்ப இவங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கம்பெனி நஷ்டத்துல இருந்தாலும் எவ்வளவு நஷ்டத்துல இருந்தாலும் அவங்க எவ்வளவு கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், அதை வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தட் வந்து இப்ப மாத்தி இருக்கிறாங்க. ஸோ இப்ப பட்டியலில் வெளிவந்த கம்பெனிஸோட ஓவரால் டேர்ன் ஓவரை வந்து ஆடிட்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுல இருக்கக்கூடிய பெரும்பாலான நிறுவனங்களினுடைய டேர்ன் ஓவர், அவங்களுடைய வரவு செலவு கணக்கு, அவங்களுடைய நிதி பரிவர்த்தனை எல்லாம் பார்க்கும்போது இவங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அதை விட பல மடங்கு கம்மியா இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு இங்க இவங்க 10 கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களோட டேர்ன் ஓவர் வரவு செலவு கணக்கெல்லாம் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் கூட இல்லை. அப்போ அவங்க பயங்கரமான நஷ்டத்துல இருக்காங்க. ஸோ இது எப்படி சாத்தியமாகுது? அப்ப சமீபத்துல உருவாக்கப்பட்ட நிறுவனங்களா இல்ல பேருக்கு உருவாக்கப்பட்ட நிறுவனங்களா? எப்படி இவங்களால இவ்வளவு கொடுக்க முடிஞ்சது? இல்ல இவங்க ஏதோ பெரிய நிறுவனங்களினுடைய பினாமியா செயல்படுறாங்களா? எப்படி இது வந்து கொடுக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதத்தையும் எழுப்பிட்டு இருக்கிறாங்க.
அதான் ஷெல் கம்பெனிஸ் மாதிரி நீங்க சொல்றீங்க. இது வந்து இந்த மாதிரி ஷெல் கம்பெனிஸ் உருவாகி கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறாங்கன்னு சொல்லி அதெல்லாம் தடுக்கிறது கொண்டு வரப்பட்ட நிறைய சட்டங்கள் இருக்கு.
ஒழிக்கணும்,
இப்போ PMLA மாதிரியான ஆக்டெல்லாம் கொண்டு வரப்பட்டு வெளிநாடுகளில் யாராவது ஷெல் கம்பெனிஸ் உருவாக்கி முதலீடுகள் பண்றாங்களா, கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறாங்களா அப்படிங்கிறத தடுக்கணும்னு தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஈவன் இந்த முறை கொண்டு வரப்படும் போதே பாஜக தரப்புல இருந்து என்ன வாதம் முன்வைக்கப்பட்டதுன்னா, கருப்பு பணத்தை வந்து தேர்தல் நேரத்தில் அதிகமாக உள்ள இறக்குறாங்க, இதை வந்து நாங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி யாராவது நன்கொடை கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை வந்து சட்டப்படி கொடுக்கட்டும், அதுக்காக தான் இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்து அதுல வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்னா நீங்க யார் கொடுக்குறா யாருக்கு போகுது அப்படிங்கறத சொல்லணுமா இல்லையா? இல்லைன்னா அது மறைமுகமா ஏதோ ஒரு வகையில ஊழலுக்கு தான் வழிவகுக்கும். இப்போ இதுலயும் ஒரு விதி ஒன்று வச்சிருக்காங்க. இப்போ எல்லா கட்சிகளும் இதை வாங்க முடியாது. இப்போ ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா கடந்த தேர்தலில், அது மக்களவையோ இல்லை சட்டப்பேரவை தேர்தலையோ குறைந்தபட்சம் 1% அந்த கட்சி வாக்குகள் வாங்கியிருக்கணும்.
அங்கீகரி
அந்த கட்சிக்கு மட்டும் தான் டொனேட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு பத்திரத்தை வாங்குறவர் 15 நாளுக்குள்ள அதோட வேலிடிட்டிங்கிறதே 15 நாள் தான். அதை கொடுத்தாரு அப்படின்னா அவங்க 15 நாளுக்குள்ள என்கேஷ் பண்ணலன்னா அந்த பணம் வந்து பிரதமருடைய பொது நிவாரண நிதிக்கு போயிடும்.
ஒதுக்கப்படும்.
நீங்க சொன்ன அந்த எண்ணிக்கையிலும் கூட ஒரு குறைந்த அளவிலான எண்ணிக்கை வந்து பிரதமருடைய நிவாரண நிதிக்கும் போயிருக்கு.
குறிப்பிட்ட பிரதமர்
ஆனா பெரும்பாலும் வாங்குற எல்லா அரசியல் கட்சியுமே அதை என்கேஷ் பண்ணியிருக்காங்க. அது தேர்தல் நேரத்துல பண்ணும்போது அப்ப மிகப்பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா? இப்போ இது ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சி, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்து எப்படி இவ்வளவு பெரிய கட்சியோட போட்டியிட முடியும். ஜனநாயகத்துல எல்லாருக்குமே ஒரு ஓட்டு தான். பிரதமருக்கும் ஒரு ஓட்டு தான், கடைகோடியில் இருக்க சாமானியனுக்கும் ஒரு ஓட்டு தான். அந்த ஓட்டுக்கான வேல்யூ அப்படிங்கிறது ஒன்று தான். ஆனா அந்த அரசியல் கட்சிகள் நிதி வாங்குவதற்கு செய்யக்கூடிய வசதிகள், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம், இது ஒரு பக்கம். ஒரு சுயேட்சை வேட்பாளர் தேர்தலே சந்திக்க முடியாத நிலை ஒரு பக்கம். இந்த மாதிரியான சிக்கல்களும் இதுல இருக்கு இந்த தேர்தலில். ஆனா இது மக்கள் எப்படி எடுத்துக்க போறாங்கன்றதுதான். ஏன்னா ரொம்ப குறுகிய நாட்கள் தானே இருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது பெரிய விஷயங்கள் பேசுபொருளா மாறும், அது தேர்தலில் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். 2019 பார்த்தோம்னா புல்வாமா தாக்குதல் இருந்தது, அது தேர்தல் முடிவுகளையே மாத்திருச்சு அப்படின்னு கூட சொன்னாங்க. அதே போல 2011 வந்து 2G ஊழல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அந்த மாதிரி இந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறது வரப்போற தேர்தலில் எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்ப எழுந்திருக்கு.
ஸோ இந்த பட்டியலில் கிட்டத்தட்ட 2 பக்கங்கள் வந்திருக்கு, யார் யார் வெளியிட்டாங்க அப்படின்றது. ஆனால் வந்து இதுல எதிர்பார்க்கப்பட்ட பேர் modi யினுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவரோட பேர் வந்து எங்கேயுமே வரவே இல்லை, அவங்களுடைய நிறுவனத்தோட பேருமே வரல. ஸோ சோஷியல் மீடியால எப்படி சொல்றாங்க அப்படின்னா, எல்லாரும் ஒரே குடும்பம் தானே, modi யினுடைய குடும்பம் தானே, ஸோ அதனால அதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பெரிய பெரிய நிறுவனங்களுமே இப்போ ஆடிட்டர்ஸ்லாம் செக் பண்ணதை வச்சு என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் டைரக்டா எந்த நிதியுமே கொடுக்காம அவங்களுடைய கிளை வேற ஏதாவது கம்பெனிஸ் இல்ல புதுசா ஆரம்பிக்கப்பட்ட அவங்களுடைய பேர்ல வேற வேற பிரான்ச் அந்த மாதிரி வேற வேற பேர்ல எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அதன் மூலமா நிதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சில கம்பெனிகள் அப்பதான் தொடங்கப்பட்டதா இருக்கும், இல்ல நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கிறதா இருக்கும்.
ஷெல் கம்பெனிஸ் மாதிரி
ஸோ அவங்களுடைய ஸோ இப்படிப்பட்ட பெரிய பெரிய நிறுவனங்கள் அவங்க மூலமா பினாமிஸ் மூலமா நிதி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுமே இப்போ பரபரப்பா வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பு வந்து மார்ச் 6ஆம் தேதி வருது. ஆனா sbi June மாசம் வரைக்கும் டைம் கேட்குறாங்க. மறுபடியும் உச்சநீதிமன்றம் மார்ச் 9ஆம் தேதி சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி 15ஆம் தேதிக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த கேப்புக்கு நடுவுலயே தேர்தல் ஆணையர் வந்து அவரா அவருடைய பதவி அருண் கோயல் வந்து ராஜினாமா செய்யறாரு. அதற்கு பிறகு இவங்க கொண்டு வந்த சட்டத்தின்படி அந்த 3 பேர் கொண்ட குழு, அதாவது பிரதமர், பிரதமரால தேர்ந்தெடுக்கப்பட்ட அவருடைய சேர்ந்த ஒருத்தர், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர். ஸோ இவங்க கொண்டு குழு வச்சு நேத்து ஒரு 2 தேர்தல் ஆணையர்களை வந்து நியமிச்சுட்டாங்க. ஸோ அவங்களுடைய தலைமையில தான் இன்னைக்கு இந்த லிஸ்ட்டுமே வந்து வெளிவந்திருக்கு. நாளைக்கு தேர்தல் தேதியுமே வந்து வெளிவரப்போகுது. ஸோ கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையர்கள் வந்து ராஜினாமா பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் 2019க்கு பிறகுதான் கிட்டத்தட்ட 2 பேர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் அருண் கோயல் ராஜினாமா பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இப்ப வரைக்குமே வந்து தெரியல. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்னு எல்லாரும் அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னா, மேபி இந்த பாண்டை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், அதனாலதான் அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இப்போ புதுசா நியமிக்கப்பட்ட 2 பேரையுமே வந்து ஆதிரஞ்சன் சௌத்ரி வந்து இல்ல நாங்க இதை வந்து ஏத்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பின்புலத்தை விசாரிக்கும் போது அதுவுமே நிறைய சொல்றாங்க. ஆர்டிகல் 370 கொண்டு வரப்ப அங்க இருந்தவங்க, அந்த மாதிரி முன்னாள் IAS அதிகாரிகள், அந்த மாதிரி அவங்களுக்கு பின்னாடியும் செக் பண்ணும்போது கொஞ்சம் பாஜகவோட அவங்க தொடர்பு படுத்தி பேசுறத பார்க்க முடியுது. ஸோ இந்த தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்துக்கும் இந்த பாண்டுக்குமே பாஜகவுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஆப்வியஸ்லி அவங்க 2 பேர் தான் மெஜாரிட்டி அப்படிங்கறனால அவங்கள வந்து இப்ப கொண்டு வந்துட்டாங்க.
ஸோ தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இந்திய ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பதவி. ஸோ அவங்களுடைய பதவியுமே கேள்விக்குறியாக்கப்படுது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஸோ sbi அப்படிங்கிறது ஒரு பொது நிறுவனம், எந்த யாருக்கும் கட்டுப்பட்டது அப்படின்னு இல்லை அப்படிங்கும்போது ஸோ sbi நிறுவனமும் பாஜகவா கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கா, இல்லை அவங்களால இயக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மனசுலயுமே இப்போ வந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஜூன் மாசம் தான் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. ஆனா வித்தின் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள்லயே வந்து கொடுத்துட்டாங்க, அதை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படின்றதுக்குள்ள கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க வச்சிருக்கிற சாஃப்ட்வேருக்கும் அதுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கொடுத்துருக்க முடியும். ஆனா அதுக்கு டைம் கேட்டது, இப்ப மறுபடியும் கொடுத்தது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது.
அந்த யூனிக் நம்பர் ஒவ்வொரு பாண்டுக்கும் அந்த நம்பர் இருக்குது, அதை ஏன் கொடுக்கலன்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. ஒருவேளை அவங்க உச்சநீதிமன்றம் கேட்ட பிறகு அதையும் வெளியிட்டாங்கன்னா இன்னும் பல உண்மைகள் வெளியில வரும். மக்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி நிறைய இருக்குது. தேர்தல் நேரத்திலேயாவது அரசியலை பற்றியும் கவலைப்படாமல் எப்பவுமே இருப்பாங்கல்ல, அந்த மக்கள் தேர்தல் நேரத்திலேயாவது இதையெல்லாம் கொஞ்சம் கவனிச்சாங்கன்னா நாடு எங்கே எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன்.